ஹலோ மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல இதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பயிர்க்கடன் தள்ளுபடி குறித்து சில முக்கியமான தகவல்கள் வந்திருக்கு. பயிர்க்கடன் தள்ளுபடி விவசாயிகளுக்கு மகிழ்ச்சியான தகவலை தமிழக அரசு சொல்லியிருக்காங்க. என்னன்றதை பற்றி இந்த வீடியோல முழுமையா நம்ம பார்க்கறோம். ஸோ நீங்க நம்முடைய சேனலை முதல் முறையா பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தமிழகத்தில் விவசாய சாகுபடி பரப்பு அதிகரித்துள்ளது. விவசாயிகளுக்கு கடன் மற்றும் வட்டி மானியம் வழங்கப்படுகிறதுங்க. தமிழக அரசு நாலாயிரத்தி இரநூறு கோடியும் வட்டி தொகை நூத்தி எழுபத்தி ஆறு கோடியும் நபார்டுக்கு விடுவித்துள்ளதுங்க தற்சமயம். ஸோ விவசாயமும் நாட்டினுடைய வளர்ச்சியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கிய பங்காக இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விவசாயம் தான் ஒவ்வொரு நாட்டின் முதுகெலும்பாக உள்ளது. விவசாயிகள் சோற்றில் கால் வைத்தால்தான் சேற்றில் மக்கள் க சோற்றில் கால் கை வைக்க முடியும் என்று விவசாயத்துக்காக பல்வேறு திட்டங்களை மத்திய மற்றும் மாநில அரசுகள் செயல்படுத்தி வருகிறதுங்க. மானியத்தில் விவசாய உபகரணங்கள், மானியத்தில் உரம், மானியத்தில் விதைகள், மின்சார மானியம், ஏற்றுமதி மானியம், ஓய்வூதிய திட்டம், நேரடி விற்பனை நிலையம், விவசாய உட்கட்டமைப்பு மானியம் என பல திட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தற்சமயம் விவசாயிகளுக்காகவே நடைமுறையில இருக்குங்க. ஸோ இந்த விவசாயிகளுக்கு உண்டான திட்டங்கள், குறிப்பாக கடன் மானிய திட்டமும் செயல்படுத்தப்பட்டு வருகிறதுங்க. அந்த வகையில் விவசாயிகள் விவசாய கடன்கள் பெறும் பொழுது கடனுக்கான வட்டி மானியமாக வழங்கப்படுகிறதுங்க. இதனால் விவசாயிகள் கடனை திருப்பி செலுத்துவது எளிதாகிறது. விவசாயிகளுக்கு அடையாள அட்டை வழங்கப்படுகிறது. இதன் மூலம் அரசு வழங்கும் பல சகுதி சலுகைகளை விவசாயிகள் எளிதாக பெற முடிகிறதுங்க. இது போன்ற பல திட்டங்கள் மட்டுமல்ல இல்லாமல் விவசாய கடன் திட்டமும் தற்பொழுது செயல்படுத்தப்படுகிறதுங்க. இது போன்று ஒவ்வொரு பல்வேறு திட்டத்தின் காரணமாக சாகுபடி ஒவ்வொரு வருடமும் அதிகரித்து வருகிறதுங்க. தமிழகத்துல கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மற்றும் இருபது நிதியாண்டில் ஒன்று புள்ளி கோடி நாலு ஏழு கோடி ஏக்கராக இருந்த மொத்த சாகுபடி பரப்பு மூணு புள்ளி ரெண்டு மூணு லட்சம் ஏக்கராக அதிகரித்துள்ளதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்து ஆண்டில் ஒன்று புள்ளி ஐம்பது கோடி ஏக்கராக உயர்ந்திருக்கிறதா தகவல் வந்திருக்குங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த விவசாயிகளுக்கு உண்டான கடன் திட்டங்கள் என்னென்ன? ஸோ மேலும் விவசாயிகள் கடன் அட்டை திட்டத்தின் கீழ் ஏழு பர்சன்ட் வட்டியில் பயிர் சாகுபடிக்கான செலவுகளை மேற்கொள்ள அந்த தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கிகள் மூலம் குறுகிய கால பயிர்க்கடன்கள் வழங்கப்பட்டு வருகிறதுங்க. அந்த வகையில் ரெண்டு லட்சம் வரை பிணையம் இல்லாமலும் மூன்று லட்சம் வரை பிணையம் பெற்றும் கடன்கள் வழங்கப்பட்டு வருகிறதுங்க.
ஸோ இந்த சூழ்நிலையில் விவசாயிகளுக்கு தமிழக அரசு ஒரு முக்கியமான அறிவிப்பை அறிவிச்சிருக்காங்க. அதுதான் பயிர்க்கடன் தள்ளுபடி. ஸோ தமிழகத்துடைய பட்ஜெட்ல தமிழகத்துல விவசாயிகளுக்கு பயிர்க்கடனை முழுமையாக தள்ளுபடி செய்யலாம் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அந்த பயிர்க்கடன் தள்ளுபடி இது தொடர்பாக தமிழக அரசு வெளியிட்டுள்ள தகவலில் தமிழக அரசு நாலாயிரத்தி இரநூறு கோடி வட்டி கோடியையும் வட்டி தொகை நூத்தி இருபத்தி ஆறு கோடியும் தேசிய வேளாண்மை மற்றும் ஊரக வளர்ச்சி வங்கிக்கு நபார்டுக்கு விடுவித்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி ரெண்டு நிதியாண்டில் வரை இருபத்தி நாலு இருபத்தஞ்சு கூட்டுறவு நிறுவனங்களுக்கு வழங்குவதற்காக ஏழாயிரத்தி நூத்தி ஐம்பது கோடியை தள்ளுபடியாகவும் கூட்டுறவு நிறுவனங்கள் நிலுவையில் உள்ள தள்ளுபடிக்கான வட்டியை ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி மூணு கோடியும் விடுவித்திருக்கிறதாக தகவல் வந்திருக்குங்க. ஸோ இதனால வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்துல விவசாயிகளுடைய பயிர் கடன்கள் முழுமையாக தள்ளுபடி செய்யப்படும். ஸோ அதற்குண்டான பட்டியல்கள் எல்லாமே தற்சமயம் தயாரித்து வந்ததுக்காக த கூட்டுறவுத்துறை அதிகாரிகள் குறிப்பிட்டிருக்காங்க. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கெல்லாம் எலிஜிபிலிட்டி ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கூட்டுறவுத்துறையில கடன் வாங்கிய நபர்களுக்கு மட்டும்தான் இது எலிஜிபிலிட்டி ஆகுங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு மூன்றுல இருந்து நான்கு லட்சம் மொத்தம் தள்ளுபடி ஒவ்வொருத்தருக்குமே தள்ளுபடி கிடைப்பதற்கு நூறு சதவீதம் வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த மூன்று லட்சத்திற்கு மேலே போகிறப்ப இல்லைன்னா அஞ்சு ஏக்கருக்கு மேலே போகிறப்ப உங்களுக்கு தள்ளுபடியில பகுதி அளவு தான் கிடைக்குமே தவிர முழு தள்ளுபடியும் உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவுங்க. ஸோ இந்த தள்ளுபடிக்குண்டான அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா அரசு இன்னும் சில தினங்கள்ல அறிவிக்க இருக்காங்க. யாருக்கெல்லாம் தள்ளுபடி கிடைக்கும் அப்படின்ற ஒரு பட்டியலை கூட்டுறவுத்துறையின் மூலமாக வெளியிட இருக்காங்க. ஸோ உங்களுடைய பெயர் இருக்கான்றதை நீங்க விரைவில் தெரிந்து கொள்ளலாங்க. ஸோ விவசாயிகளுக்கு பயிர்க்கடன் தள்ளுபடி செய்ததை போல நகைக்கடன் தள்ளுபடி, கல்வி கடன் தள்ளுபடி, ஸோ மகளிர் சுய உதவி குழுக்கள் கடன்கள் எல்லாமே தள்ளுபடி செய்யறதா இருக்க தகவல் வந்திருக்கு. இதற்குண்டான அறிவிப்புகள் அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஓரிரு மாதங்கள்ல உங்களுக்கு கிடைத்தொடுங்க. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் நான் நினைக்கிறேன். நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஹலோ மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல இதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பயிர்க்கடன் தள்ளுபடி குறித்து சில முக்கியமான தகவல்கள் வந்திருக்கு. பயிர்க்கடன் தள்ளுபடி விவசாயிகளுக்கு மகிழ்ச்சியான தகவலை தமிழக அரசு சொல்லியிருக்காங்க. என்னன்றதை பற்றி இந்த வீடியோல முழுமையா நம்ம பார்க்கறோம். ஸோ நீங்க நம்முடைய சேனலை முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்ல கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தமிழகத்துல விவசாய சாகுபடி பரப்பு அதிகரித்துள்ளது. விவசாயிகளுக்கு கடன் மற்றும் வட்டி மானியம் வழங்கப்படுகிறதுங்க. தமிழக அரசு நாலாயிரத்தி இருநூறு கோடியும் வட்டி தொகை நூத்தி எழுபத்தி ஆறு கோடியும் நபார்டுக்கு விடுவித்துள்ளதுங்க. தற்சமயம் ஸோ விவசாயமும் நாட்டினுடைய வளர்ச்சியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கிய பங்காக இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விவசாயம் தான் ஒவ்வொரு நாட்டின் முதுகெலும்பாக உள்ளது. விவசாயிகள் சோற்றில் கால் வைத்தால்தான் சேற்றில் மக்கள் க சோற்றில் கால் கை வைக்க முடியும் என்று விவசாயத்துக்காக பல்வேறு திட்டங்களை மத்திய மற்றும் மாநில அரசுகள் செயல்படுத்தி வருகிறதுங்க. மானியத்தில் விவசாய உபகரணங்கள், மானியத்தில் உரம், மானியத்தில் விதைகள், மின்சார மானியம், ஏற்றுமதி மானியம், ஓய்வூதிய திட்டம், நேரடி விற்பனை நிலையம், விவசாய உட்கட்டமைப்பு மானியம் என பல திட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தற்சமயம் விவசாயிகளுக்காகவே நடைமுறையில இருக்குங்க. ஸோ இந்த விவசாயிகளுக்கு உண்டான திட்டங்கள் குறிப்பாக கடன் மானிய திட்டமும் செயல்படுத்தப்பட்டு வருகிறதுங்க. அந்த வகையில் விவசாயிகள் விவசாய கடன்கள் பெறும் பொழுது கடனுக்கான வட்டி மானியமாக வழங்கப்படுகிறதுங்க. இதனால் விவசாயிகள் கடனை திருப்பி செலுத்துவது எளிதாகிறது. விவசாயிகளுக்கு அடையாள அட்டை வழங்கப்படுகிறது. இதன் மூலம் அரசு வழங்கும் பல சகுதி சலுகைகளை விவசாயிகள் எளிதாக பெற முடிகிறதுங்க. இது போன்ற பல திட்டங்கள் மட்டுமல்ல இல்லாமல் விவசாய கடன் திட்டமும் தற்பொழுது செயல்படுத்தப்படுகிறதுங்க. இது போன்று ஒவ்வொரு பல்வேறு திட்டத்தின் காரணமாக சாகுபடி ஒவ்வொரு வருடமும் அதிகரித்து வருகிறதுங்க. தமிழகத்துல கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மற்றும் இருபது நிதியாண்டில் ஒன்று புள்ளி கோடி நாலு ஏழு கோடி ஏக்கராக இருந்த மொத்த சாகுபடி பரப்பு மூணு புள்ளி ரெண்டு மூணு லட்சம் ஏக்கராக அதிகரித்துள்ளதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்து ஆண்டில் ஒன்று புள்ளி ஐம்பது கோடி ஏக்கராக உயர்ந்திருக்கிறதா தகவல் வந்திருக்குங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த விவசாயிகளுக்கு உண்டான கடன் திட்டங்கள் என்னென்ன? ஸோ மேலும் விவசாயிகள் கடன் அட்டை திட்டத்தின் கீழ் ஏழு பர்சன்ட் வட்டியில் பயிர் சாகுபடிக்கான செலவுகளை மேற்கொள்ள அந்த தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கிகள் மூலம் குறுகிய கால பயிர்க்கடன்கள் வழங்கப்பட்டு வருகிறதுங்க. அந்த வகையில் ரெண்டு லட்சம் வரை பிணையம் இல்லாமலும் மூன்று லட்சம் வரை பிணையம் பெற்றும் கடன்கள் வழங்கப்பட்டு வருகிறதுங்க. ஸோ இந்த சூழ்நிலையில் விவசாயிகளுக்கு தமிழக அரசு ஒரு முக்கியமான அறிவிப்பை அறிவிச்சிருக்காங்க. அதுதான் பயிர்க்கடன் தள்ளுபடி. ஸோ தமிழகத்துடைய பட்ஜெட்ல தமிழகத்துல விவசாயிகளுக்கு பயிர்க்கடனை முழுமையாக தள்ளுபடி செய்யலாம் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அந்த பயிர்க்கடன் தள்ளுபடி இது தொடர்பாக தமிழக அரசு வெளியிட்டுள்ள தகவலில் தமிழக அரசு நாலாயிரத்தி இரநூறு கோடி வட்டி கோடியையும் வட்டி தொகை நூத்தி இருபத்தி ஆறு கோடியும் தேசிய வேளாண்மை மற்றும் ஊரக வளர்ச்சி வங்கிக்கு நபார்டுக்கு விடுவித்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி ரெண்டு நிதியாண்டில் வரை இருபத்தி நாலு இருபத்தஞ்சு கூட்டுறவு நிறுவனங்களுக்கு வழங்குவதற்காக ஏழாயிரத்தி நூத்தி ஐம்பது கோடியை தள்ளுபடியாகவும் கூட்டுறவு நிறுவனங்கள் நிலுவையில் உள்ள தள்ளுபடிக்கான வட்டியை ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி மூணு கோடியும் விடுவித்திருக்கிறதாக தகவல் வந்திருக்குங்க. ஸோ இதனால வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்துல விவசாயிகளுடைய பயிர் கடன்கள் முழுமையாக தள்ளுபடி செய்யப்படும். ஸோ அதற்குண்டான பட்டியல்கள் எல்லாமே தற்சமயம் தயாரித்து வந்ததுக்காக த கூட்டுறவுத்துறை அதிகாரிகள் குறிப்பிட்டிருக்காங்க. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கெல்லாம் எலிஜிபிலிட்டி ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கூட்டுறவுத்துறையில கடன் வாங்கிய நபர்களுக்கு மட்டும்தான் இது எலிஜிபிலிட்டி ஆகுங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு மூன்றுல இருந்து நான்கு லட்சம் வரைக்கும் தள்ளுபடி ஒவ்வொருத்தருக்குமே தள்ளுபடி கிடைப்பதற்கு நூறு சதவீதம் வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த மூன்று லட்சத்திற்கு மேலே போகிறப்ப இல்லைன்னா அஞ்சு ஏக்கருக்கு மேலே போகிறப்ப உங்களுக்கு தள்ளுபடியில பகுதி அளவு தான் கிடைக்குமே தவிர முழு தள்ளுபடியும் உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவுங்க. ஸோ இந்த தள்ளுபடிக்குண்டான அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா அரசு இன்னும் சில தினங்கள்ல அறிவிக்க இருக்காங்க. யாருக்கெல்லாம் தள்ளுபடி கிடைக்கும் அப்படின்ற ஒரு பட்டியலை கூட்டுறவுத்துறையின் மூலமாக வெளியிட இருக்காங்க. ஸோ உங்களுடைய பெயர் இருக்கான்றதை நீங்க விரைவில் தெரிந்து கொள்ளலாங்க. ஸோ விவசாயிகளுக்கு பயிர்க்கடன் தள்ளுபடி செய்ததை போல நகைக்கடன் தள்ளுபடி, கல்வி கடன் தள்ளுபடி, ஸோ மகளிர் சுய உதவி குழுக்கள் கடன்கள் எல்லாமே தள்ளுபடி செய்யறதா இருக்க தகவல் வந்திருக்கு. இதற்குண்டான அறிவிப்புகள் அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஓரிரு மாதங்கள்ல உங்களுக்கு கிடைத்தோடுங்க. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் நான் நினைக்கிறேன். நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.